வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது மக்காச்சோள பயிரில் புதிய ரகம் விஜிஐ எச்எம் இரண்டு மற்றும் அதன் சிறப்பியல்புகள். மக்காச்சோளம் விஜிஐ எச்எம் இரண்டு இதன் பெற்றோர் யுஎம்ஐ ஆயிரத்தி இருநூறு மற்றும் யுஎம்ஐ விஜிஎம் நானூற்றி பத்தொம்போது. இதன் வயது தொண்ணூற்றி ஐந்து முதல் நூறு நாட்கள். சிறப்பியல்புகள்: பசுமை மாறா தன்மை உடையது, ஆரஞ்சு கலந்த மஞ்சள் நிற தானியம் உடையது, எண்பத்தி ஒரு சதவீதம் முழு தானியம் காணும் திறன் உடையது, படைப்புழு, தண்டு துளைப்பான், கரிக்கோல் அழுகல் போன்ற பூச்சி மற்றும் நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது. மகசூல் மானாவாரியில் ஆயிரத்தி முந்நூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கு எடுக்க வல்லது. இது கோஎச்எம் எட்டு மற்றும் என்கே ஆறாயிரத்தி இருநூற்றி நாற்பதை விட பன்னிரெண்டு புள்ளி ஆறு மற்றும் பதினாறு புள்ளி ஒரு சதவிகிதம் அதிகம் மகசூல் கொண்டது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.